ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எஸ், கூலி படத்துடைய கலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 320 கோடி நேற்று வரைக்கும் உள்ள ரிப்போர்ட்டில் 320 கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 320 க்ரோஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த படம் வந்து பல ரெக்கார்டுகளை வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. கலாநிதி மாறன் அவர்கள் வந்து ஸ்டேஜில் சொல்லும் போதே சொன்னார், இவர் ரெக்கார்ட் மேக்கரில் ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு. ரெக்கார்ட் பிரேக்கர்னா அவர் பண்ண ரெக்கார்டை அவரே வந்து பிரேக் பண்ணிட்டாரு அப்படின்னாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் அவர் பண்ணது மட்டும் இல்லை, மற்ற படங்கள்லாம் பண்ணதையுமே பிரேக் பண்ணிட்டாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ 320 கோடி அப்படிங்கிறது ஃபார் தமிழ் சினிமாவுக்கு அந்த முதல் நாள் கலெக்ஷன் வந்து 150 கோடிங்கிறதும் first time all over the world. அதே சமயத்தில் இந்த 320 கோடியும் வந்து நல்ல ப்ராக்ரஸ். அண்ட் இப்போது இந்த படத்துடைய ரிவ்யூவர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நெகட்டிவாக ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் போய் உடச்சி எரிஞ்சிட்டு தேட்டரில் போய் நிறைய பேர் பார்த்துட்டு படம் நல்லா தான் இருக்குது, மாசாக இருக்குது, இதுக்கே நெகட்டிவாக ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, அதில் வந்து லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், பாய்ஸ் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த படத்தை விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சனால இந்த படத்துடைய கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து இன்னும் ஒரு செக்டாருக்கு போகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. எவ்வளோ வருதுங்கிறத நாம் வந்து சொல்ல வேண்டாம், அது வரும்போது அது தானாக தெரியும். கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு நல்ல கலெக்ஷனை கொண்டு வரும். இந்த படத்துடைய பட்ஜெட்டை கிராஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கே இதோடைய கலெக்ஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே லாபங்கள் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து பார்க்குறப்போ இந்த படம் வந்து ரெஸ்பான்ஸ் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஹிந்திலையும் இந்த படம் சூப்பராக போயிட்டுருக்கு. அதாவது நார்த் இந்தியாவில் பல இடங்களில் தேட்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கூலி படம் ஹிந்தியில் சூப்பராக போயிட்டுருக்கு. அதாவது எந்த சீனை இங்கே நம்ம இவர் மாறன் வந்து கலாச்சாரம் மூணு பேரும் சேர்ந்து பீடி பிடிக்கிறாங்க, அந்த பீடி பிடிக்கிறதெல்லாம் இவர் என்ன பீடி விளம்பரத்துக்கு வந்தார் அப்படிங்கிறதுனால அந்த சீனை ரசித்து ரசித்து பார்க்குறாங்க ஹிந்தியில். ஏன்னா அவங்க ஆமீர் கானுடைய ஃபாலோவர்ஸ்க்கு அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆமீர் கான் வந்து பீடிலாம் அடிக்கிறார், என்னன்னு வேற கேட்குறாரு அப்படின்னு. ஏன்னா அவங்க ஹீரோயிசம், அவங்க ஒர்ஷிப் பண்ண விதங்கள் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? அதனால் அவங்க அதை பயங்கரமாக பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. கர்நாடகாவில் உபேந்திரா வர ஷாட்டுக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. நாகார்ஜுனாவில் அது நாகார்ஜுனாவை வந்து ஆந்திராவில் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. இப்போ இந்த படம் வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் அதர் லாங்குவேஜஸ்லேயும் இந்த படம் ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல வரவேற்பு, நல்ல ரெஸ்பான்ஸ். தேன் வார் 2 படத்தை விட கூலிக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத bookmyshow.comல புக்கிங் பண்ணும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதர் சிட்டிஸ்னு ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாவே தெரியும். அந்த அதர் சிட்டிஸில் ஏகப்பட்ட இடத்துல கூலிக்கு வந்து ஃபுல் ஹவுஸ் புக்கிங்கில் இருக்குது. அண்ட் வார் 2க்கு கொஞ்சம் டிக்கெட் தான் போயிருக்குது. அதாவது கூலி கிடைக்கலன்னா வார் 2. எப்பவுமே ஒரு திரைப்படம் வந்து எப்படி ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த பெரிய படம் ரொம்ப நல்லா இருந்துட்டா அந்த பெரிய படத்துக்கு ஃபஸ்ட்டு புக்கிங் ஆகிடும். அப்புறம் ரெண்டாவது படம், அந்த படமும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அந்த நல்லா இருக்கிற படத்துக்கு ரெண்டாவது பட்சம் அந்த படம் கிடைக்கலன்னா இந்த படத்துக்கு வரலாம் அப்படிங்கிறது. இதில் இந்த படத்துக்கு வந்து அடல்ட் ரேட்டிங் ஒன்று கொடுத்துருக்குறாங்க கூலிக்கு. அதனால் பெரிய சர்ச்சை, இந்த படம் வந்து எங்களால் ஃபேமிலியோட பார்க்க முடியல அப்படின்னு. சமீபத்தில் கூட ஒருத்தர் வந்து கோவையிலன்னு நினைக்கிறேன், குடும்பத்தோடு வந்து படம் பார்க்க வந்திருக்கார். குடும்பத்தோட படம் பார்க்க வந்தவருக்கு இந்த மாதிரி வந்து அண்ணனையும் தங்கச்சியை மட்டும் விட மாட்டேன்ட்டாங்க, ஏஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. மற்றவங்களாம் பார்க்கலான்னு 18 பேர் வந்திருக்காங்க. 18 பேர் வந்தப்போ இந்த 2 பேர் மட்டும் விடலைன்னொன்னா மல்டிப்ளெக்ஸில் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. மல்டிப்ளெக்ஸில் they are strictly following the rules that under 18 பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி. நானே என்னுடைய ஃபேமிலியில் கூட்டு போகலான்னு நினைக்கிறப்போ டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன். புக் பண்ணிவிட்டு ஒருவேளை விட்டுருவாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். முத நாள் போனேன் வார் 2 படம் பார்க்குறதுக்கு. அப்போது ஒரு போஸ்டர் பார்த்தேன். டீசெண்டாக வந்து வீட்டுக்கு வந்து 100 ரூபா 150 ரூபா போனாலும் பரவாயில்ல ஒரு டிக்கெட்டுக்கு அப்படின்னு சொல்லி டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா, rules is always a rules. ஆனால் இந்த ரூல் எப்படி வந்தது? நான் வார் 2 பார்க்கும்போது ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். வார் 2வில் நிறையா குழந்தைங்க சின்ன பசங்கன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. அதில் வந்து சில காட்சிகள் வந்து பார்க்குறப்போ கொஞ்சம் ரொமான்ஸ் காட்சிகள் அப்படின்னு பார்க்குறப்பையும், சில காட்சிகளில் வந்து அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு பார்க்குறப்பையும் வந்து ஓப்பனாக ரொம்ப 2 பீஸில் அந்த மாதிரி காமிக்கும். ஒரு காலத்தில் நம்ம அதெல்லாம் வந்து ஐட்டம் சாங் அப்படின்னுவோம், கவர்ச்சின்னுவோம். இந்த கவர்ச்சியெல்லாம் குழந்தைங்களும் சின்ன பசங்களும் பார்க்கலாம், ஆனால் கூலியை பார்க்கக்கூடாதா அப்படின்னு எனக்கே தோணுச்சு. அப்புறம் என்ன நினச்சேன் அப்படின்னா, கூலி படத்தில் எந்த காட்சிக்காக வந்து அடல்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க? எல்லா படத்துலையும் தான் வெட்டுறாங்க, எல்லா படத்துலையும் தான் அப்படி அடிச்சோன்னா ரத்தம் வருது, குத்துனோன்னா ரத்தம் வருது, வார் 2லேயும் தான் இப்படி குத்தி கம்பி இங்கே வந்து ரத்தம் வந்தது, எதுக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது, ஒரு இதில் வந்து அந்த ஒரு எலக்ட்ரானிக் சேர் மட்டும் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பில் இந்த மாதிரி நான் மிருகங்களை வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்பமாக்குறது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை காமிக்கிறாப்புல. இது வளர்ந்து வரும் சமுதாயத்திற்கு, அண்டர் 18 இருக்க குழந்தைங்களுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆகிடக்கூடாது, அது வந்து அதை பார்த்து அவங்க கெட்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம சேரில் வந்து கரண்ட் பாஸ் ஆனால் இதுவாகிடும். அதே மாதிரி உயிரோட ஒரு பாடி அப்படியே உருகி டப்புன்னு அப்படியே சாம்பல் ஆகிறது இருக்கு இல்லையா, அதை லைவாக பார்க்குறது அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம வந்து எப்பவுமே கிரிமேஷன் சென்டருக்கே குழந்தைங்களை கூட்டு போக மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவங்க மனநிலைமை வந்து தாங்காது அப்படிங்கிறதுனால அதுக்கு அடல்ட் ஒன்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, we accept. இனிமேல் சர்டிஃபிகேட்டை போய் மாற்ற முடியாது. பட் இருந்தாலும் இந்த படம் வந்து ஒன்லி அடல்ட். அதாவது என்ன காமெடின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படத்தை ஃபேமிலி ஃபுல்லாக பார்க்குறப்பவே கொண்டாட்டம் செம்மையாக இருக்கும். இந்த படம் ஃபேமிலி ஃபுல்லாக பார்க்க முடியல, வெறும் அடல்ட்ஸ் தான் பார்க்குறாங்க. அப்போவே இந்த படம் கலெக்ஷனில் அள்ளுது. இதுவே ஃபேமிலி ஃபுல்லாக பார்த்துருந்தா எப்படி ஆயிருக்கும், வேறு மாதிரி ஆயிருக்கும். அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். அதனால் எப்பவுமே வந்து ஒருத்தருக்கு இருக்கிற கிரேஸ், அதாவது என்னென்னா அவங்க யாருடைய ஃபேனாக இருந்தாலும் இல்லை, ஒரு தடவையாவது இந்த படத்தை பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதில் என்னென்னா இன்னொரு இடத்துல நிறையா இடத்துல ஒரு பரவலான செய்தி என்னென்னா, இந்த மாதிரி வந்து பரப்புகிறாங்க, இந்த படத்துடைய இதை தடுக்கிறதுக்காக Negative reviews பரப்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன விஜய் ரசிகர்கள்லாம் வந்து வேணுன்ட்டே இந்த படத்தை பற்றி தவறாக சொல்கிறாங்க, காசு கொடுத்து சொல்ல வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டும் சமூக வலைதளங்களில் உலாவிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தா தேட்டர்லேயும் வந்து சில பசங்களாம் வந்து குப்பை மாதிரி இருக்குது, கேவலமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா அவங்க எல்லாருமே அந்த ஃப்ளாக் இது மாதிரி ஏதாவது கொடி கிடி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குது. அதை பார்க்கும்போது இன்னும் சிரிப்பாக இருக்குது. அதாவது என்னென்னா, என்னப்பா அது, சரிப்பா உனக்கு இந்த படம் பிடிக்கல, படம் நல்லா இல்லைங்கிறத நீ வரவே கூடாது, நீ விஜய் ரசிகர்களே தேட்டரே வரக்கூடாது. ஏன் தேட்டர் வர? சூப்பர் ஸ்டாரை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதா? ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்கணும்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதா? அதனால தான் வந்தியா? சரி வந்தியா, பார்த்தியா, பார்த்துட்டு போக வேண்டியதானப்பா. ஏன்ப்பா அதை வேற பார்த்துட்டு திருப்பி வந்து இது நல்லா இல்லை, இது எங்கள் அண்ணன் மாதிரி இல்லை, அது இல்லை, இந்த படத்தில் இதில் என்ன சுவை இல்லை, திடம் இல்லை, காரம் இல்லை, உப்பு இல்லைன்னு ஏகப்பட்ட விஷயத்தை சொல்லி படம் கேவலமாக இருக்குதுன்னு. இதில் என்ன காமெடினா, நீயே உன்னை திட்டிக்கிற. ஏன்னா இதுக்கு முன்னாடி நமது தளபதி விஜய் அவருடைய முந்தைய படம், இப்போ வந்த கோட்டில் அதுக்கு முந்தைய படத்தை எடுத்தது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். அதுக்கு முந்தைய படத்தை எடுத்ததும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். நீயே வந்து தளபதி எந்த டேரக்டர்கிட்ட 2 படம் ஒர்க் பண்ணி உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய ட்ரீட்டுன்னு கொடுத்தாரோ அந்த டேரக்டரையே மறுபடியும் கழுவி ஊத்துற. ஏன் அவர் திருப்பி உங்கள் தளபதி படம் பண்ண மாட்டாரா? ஓ, தளபதி படம் பண்ணுறதை இனிமேல் நிறுத்திடுவேன்னு சொன்னாரே, அதனாலயா? எப்பா வேணாம்ப்பா, நீங்கள் பசங்க, நீங்கள் அப்படி பேசக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னேன், சூப்பர் ஸ்டாரும் தளபதியும் கம்பேரபிள் கிடையாது. அவர் வேற ஒரு செக்டர், இவர் வேற ஒரு செக்டர். அவரு வந்து எத்தனை வருஷமாக நடிக்கிறாரு, 50 வருஷம் முடிச்சிட்டாரு. இவர் இப்போ தான் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்குது, தனி ரசிகர்கள் இருக்காங்க, அது தனி. ஏன் அதை வந்து இங்கே போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அதை சாவடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இதில் என்னென்னா, இன்டைரக்டாக நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுறது மூலியமாக ஒரு நன்மதிப்பை, விஜய் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நன்மதிப்பை ஜனரஞ்சகமாக பொதுமக்களும் இழந்து விடுவார்கள். நிறைய பேர் என்னை திட்டி அனுப்பும்போது ரொம்ப வன்மமான, அசிங்கமான, கேவலமான வார்த்தைகளில் திட்டுறீங்க. ஐயா, யாராவது என்னுடைய யூடியூப், என்னுடைய ஃபேஸ்புக், என்னுடைய இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போய் பாருங்கள் அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப அசிங்கமாக பண்ணுறீங்க. இவ்வளோ அசிங்கமாக பேசுகிற உங்களை நம்பி அடுத்த தமிழகமே இருக்குது அப்படிங்கிறப்போ சிந்திக்க வேண்டியதாக இருக்கே. இது என்ன சொல்கிறது? அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி பேசுகிறத நிறுத்துங்க. கண்டிப்பாக அடுத்து ஜனநாயகன் வரப்போகுது. ஜனநாயகன் வரும்போது நீங்கள் எல்லாம் கொண்டாட போகிறீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. அதை விட்டுவிட்டு ஏன் ரிலீஸ் ஆன படத்தில் வந்து இந்த படம் வந்து நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு உங்கள் படம் வரும்போது பார்த்துக்கங்களேன். அப்படி இல்லைனாலும் நீங்கள் விஜய் ரசிகர்களாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் தலைவர் படம் வந்து பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் யாரும் வெளியில் அடிச்சு துரத்த மாட்டோம்.
எங்கள் தலைவர் எப்படியோ அப்படி தான் நாங்களும் எல்லாத்தையும் நாங்கள் ஆதரிப்போம். வாங்க பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியிலே ஃபேமிலியோட ஒன்றா பார்த்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம் தான். இப்போ தான் நீங்கள்லாம் வந்து தளபதி ஃபேன்ஸ் ஆகிருக்கீங்க. நிறைய பேர் அவருடைய படத்தை பார்க்குறீங்க. உண்மை, அவரும் நல்ல படங்கள் நிறையா கொடுத்துருக்காரு. தளபதி ஏகப்பட்ட இட்டு கொடுத்துருக்காரு. சூப்பரான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கும், இல்லைன்னா சொல்ல. இந்த பக்கம் அதுக்காக கொண்டாடுறவங்கள பார்த்து இதெல்லாம் ஒரு படமானு யாரும் கேட்கக்கூடாது, சரியா? அது ரொம்ப தப்பு. கலெக்ஷன் வைஸில். ஆனால் நீங்கள் என்னதான் இதை வந்து மொக்கன்னு சொன்னாலும், இன்னொன்று சொல்லியிருந்தாருப்பா ப்ளூ சட்டை மாறின்னு, காட்டு மொக்கை நல்லா இருக்கு இந்த வார்த்தை, காட்டு மொக்கை. இந்த காட்டு மொக்கை படம் காட்டு மொக்கை படம்னு நீங்கள் சொன்னீங்கல்லண்ணே, அந்த படம் 320 கோடி கலெக்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி இன்னும் ரிசல்ட் வரல. வந்தோடனே இதுக்கு மேலே அது எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்குங்கிறத கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி நீங்கள் சில படங்களுக்கு ஓர வஞ்சனை, ஓர வஞ்சனைன்னா என்னென்னா, ஒரு படத்தை வேணுன்ட்டே ஒரு நல்லா இருக்குன்னு சொல்கிறதும், ஒரு படத்தை வேணுன்ட்டே நல்லா இல்லைன்னு சொல்கிறதும் ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காரு. அண்ணே தயவு செய்து கொஞ்சம் மாற்றிக்கங்க. நீங்கள் ஒரு சீனியரு, நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருக்கீங்க, என்னை விட அதிகமான படங்கள் பார்த்து ரிவ்யூ பண்ணுறீங்க. ஸோ அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதை கொஞ்சம் அப்படி லைட்டாக மாற்றிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா? நல்லா பாருங்கள். அண்ட் தயவுசெய்து தளபதி ரசிகர்கள் உங்களுக்கு ஆசை தீர கோபம் தீர எவ்வளோ திட்டணுமோ தீட்டிக்கங்க. அதுக்கு நான் என்னைக்கும் கவலைப்பட போகிறது கிடையாது, சரிங்களா? நான் சத்தியமாக கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இந்த விஷயத்தை தூண்டி விட்டதே ப்ளூ சட்டை மாறணும் தான். சம்பந்தமே இல்லாமல் நான் கேட்ட கேள்விக்கு ஏன்பா எல்லா தமிழ் படத்தையும் இவ்வளோ தப்பாக சொல்கிறேன்னு கேட்டதுக்கு நீ மட்டும் லியோ தப்பாக சொல்லியோ அப்படின்னு ஒரு வீடியோ போட்டார். ஆக்சுவலாக அந்த வீடியோவை நீங்கள் முழுசாக 3 வீடியோவும் ட்விட்டரில் போட்டிருக்கேன். அந்த ட்வீட்டில் என்னுடைய ட்வீட் பக்கத்தில் போயிட்டு ஆதவன்ஸ் ட்வீட்டில் போய் பாருங்கள். 3 வீடியோவும் பார்த்துட்டு அப்புறமா அதை பற்றி சொல்லுங்கள், சரியா? அந்த 3 வீடியோவும் படம் பார்க்குறதுக்கு முன்னாடி போட்டது, படம் பார்த்ததுக்கு அப்புறம் போடல. ஏப்பா நானே எதுவுமே ஒன்றுமே சொல்லலை, நீங்களா ஏன்பா உங்கள் படத்தை தப்பாக சொல்லிட்டேன் தப்பாக சொல்லிட்டேன் நீங்களே உங்கள் தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறீங்க? தயவுசெய்து அப்படி இருக்காங்க தம்பி, வேணாம் தம்பி. என்ன நான் சொல்கிறது, தயவுசெய்து எந்த ஒரு வார்த்தையும் பேசும்போது பார்த்து பேசணும், ஓகேவா? இல்லைன்னா எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நாளைக்கு இதையே பேஸ் பண்ணி உங்கள் கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணிவிடுவாங்க எல்லாரும். ஓ இவர் இப்படி தான் இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணி நாளைக்கு நீங்கள் செய்கிற பிரச்சனையினால் உங்கள் தலைவருக்கு ப்ராப்ளம் வரும். அவரால் ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாது. அவர் உண்மையிலே நல்ல சிந்தனைகள் கொண்டு தான் இருக்கார். அவரை செய்யணும்னா செய்ய விடணும்னா நீங்கள் நல்லவங்களாக மாறணும், மற்றவங்கள்ட்ட அமைதியான முறையில் நடந்துக்கணும், எல்லாத்தையும் அரவணைச்சு போக தெரிஞ்சுக்கணும். முதல்ல அரசியலுக்கு அதுதான் முதல் படி, ஓகேவா? நாளைக்கு மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் வேறு என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்குறத பற்றி நிறையா சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.